உலகெங்கும் பரவி வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். எவன் ஒருவன் தமிழ் தேசியத்தை பற்றி தமிழரை பற்றி தவறாக பேசியிருக்கிறானோ அவனை கிழித்து வறுத்து தொங்க விடுறதுக்காக தான் இந்த காணொலி ஆரம்பிச்சிருக்கிறோம், வேற ஒண்ணுமே இல்லை. அன்பு சொந்தங்களே, இந்த நிலம் நம்மளுடைய தமிழ் இனம் அடிமைப்பட்டு 600 வருடம் ஆயிடுச்சு. தமிழர்கள் சில பேர் ஆரியனுக்கும் திராவிடனுக்கும் சிங்களனுக்கும் காட்டி கொடுக்கிறவன், கூட்டி கொடுக்கிறவன், எட்டப்ப கருங்காலி வேலையா பார்க்கிறான். 100க்கும் 200க்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் சிங்களனுக்கும் ஆரியனுக்கும் திராவிடனுக்கும் வேலை செய்யறான். அப்புறம் எப்படா மயிர புடுங்கிக்கிட்டு போய் தமிழன் தமிழ்நாட்டை ஆழ்வான்? எங்கடா சிங்களத்தில இலங்கையில தனியாக தமிழருக்கென்று நாடு கிடைக்கும்? கிடைக்காதடா. பிரபாகரன் ஐயா கூட ஒரு கருணாகர என்ற கருணா என்ற ஒரு கருணாகர் நாயி கூட இருந்தான். பிரபாகரன் ஐயானுடைய புலிகளுடைய ரகசியம் எல்லாமே கொண்டு போய் இலங்கை அரசிடம் வித்தான். ஆஹா, இப்படி இருக்கிற எங்கடா தமிழன் தமிழ்நாட்டை ஆழ்வான்? சிங்களம் தனி நாடு கிடைக்கும், சாரி தமிழருக்கு என்று தனி நாடு கிடைக்கும் இலங்கையில. சொல்லுங்க சொல்லுங்க அன்பு சொந்தங்களே, என் இனம் இலங்கையில் அழித்ததற்கு காரணமானவர் கருணாநிதி. 1 லட்சம் இள விதவைகளை உருவாக்கிய கருணாநிதி இலங்கையில் இப்பொழுது இங்கு டாஸ்மார்க் என்ற பெயரால் ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொடுத்து இங்கேயும் விதவைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். என் இனம் அழிவுக்கு காரணமான ராஜபக்சோ கொடுங்கோல் பாவி, ராஜீவ் காந்தி, கருணாநிதி இவர்கள்தான் என் இனம் கொத்து கொத்தாக 2009 அழித்ததற்கு இவங்க தான் காரணம். இதை யாரா நினைச்சு பேசுறான்? இது யாரா மனசுல ஏந்தி பயணிக்கிறானா? சீமானுக்கு 36 லட்சம் பேர் வாக்கு சேர்த்திருக்கான்ல, அவன் மட்டும்தான் இதை நினைச்சுக்கிட்டு இங்க வாழ்ந்துக்கிட்டு தமிழ் தேசியத்தை வாக்களிச்சிருக்கிறான். தமிழகத்தில் சில தமிழை இருக்கிறான், திராவிடனுக்கும் ஆரியனுக்கும் எட்டப்ப கருங்காலி வேலை காட்டி கொடுக்கிற வேலை பார்க்கிறான். 100 ரூபா 200 ரூபா கோட்டர் கோழி பிரியாணி கொடுத்தா திராவிட பக்கம் நின்று அன்றை நாள் முழுவதும் ஓட்டு வாக்கு சேகரிச்சுட்டு அவன் திராவிடர் வெள்ள செய்யறான். தமிழனுக்கு போடாதே, நீ திராவிடனுக்கும் ஆரியனுக்கும் ஓட்டு போடு என்று சில தமிழன் வாக்கு சேகரிச்சு அவங்களை வெற்றி அடைய செய்யறான்.
திராவிடரிடம் எல்லாம் ஆட்சி அதிகாரம் போன பிறகு தமிழன் அன்றை நாள் முதலாக ஒரு டம்மியாக, ஒரு நாடோடியாக, ஒரு அடிமையாக நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் காரணம். ஏன் இவ்வளவு சொல்கிறேன் என்றால், எரியுதடா என் மனம், என் மனம் எரியுதடா, எரியுதடா பாவிகளே. தமிழ் இனத்திற்கு எத்தனை துரோகிகள்! இலங்கையில் சிங்களன், தமிழகத்தில் ஆரியனும் திராவிடனும். ஆஹா, தமிழன் என்றை காலத்திலும் முன்னேறக்கூடாது என்று அவ்வளவு சூழ்ச்சிகள் சூட்சமங்கள் செய்து கொண்டிருக்கிறான் பின்னணியாக. நாம் தமிழர் கட்சி அழிக்க வேண்டும் என்று திராவிடர்கள் 30 யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அழிக்க வேண்டும் என்று 30-40 பேரை உருவாக்கிட்டு வலைதளங்களில் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டு நாஞ்சில் சம்பத், வாடகவாய், இந்த முக்தார், இந்த சுப. வீரபாண்டியன், இந்த திருச்சி சூர்யா, இது போல நிறைய ஆட்கள் இருக்கிறார். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் திராவிடருக்கும் ஆரியருக்கும் எட்டப்பர்களாக வேலை பார்க்கறாங்க. தமிழன் தமிழ்நாட்டை ஆளவே கூடாது, தமிழன் ஆளவே கூடாது. தமிழ் தேசியத்தை பேசுறானா சீமான், எப்படி எப்படியெல்லாம் ஒடுக்கி அவனை கெட்ட பேராக்கி ஒரு அடையாளம் இல்லாமல் ஆக்குங்கள் என்று பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணாதான் திராவிடர்கள் இந்த நிலத்தில் காலகாலமாக ஆட்சி செய்ய முடியும், இல்லை என்றால் செய்ய முடியாது. இலங்கையில் சிங்களன் நேராக எதிர்த்தான் தமிழர்களுக்கு. இங்கு திராவிடன் தமிழர்களுக்கு நேராக எதிர்க்காமல் புறமுதுகு குத்தி கொண்டிருக்கிறார். நேராக எதிர்த்தான் என்றால் அன்றைக்கு தமிழர்கள் விழித்துக் கொள்வார்கள், தமிழர்கள் வாக்கு நமக்கு கிடைக்காது என்று புறமுதுகு குத்தி கொண்டிருக்கிறான் திராவிடனும் ஆரியனும் இங்கு தமிழகத்தில். இதுதான் உண்மை. ஏன் என்றால் அந்த கஸ்தூரி என்ற அந்த நடிகை என்ன பண்ணிருக்காங்க, தெலுங்கை பற்றி அவமானமாக பேசிவிட்டார். அது தவறுதான், அதை பேசக்கூடாது, நாம் ஜாதியாக பேசக்கூடாது, அது தவறுதான். ஆனா எங்க வரிப்பணத்துல உடனே அந்த நடிகைக்கு பிடிவாரண்டு போட்டு போய் இழுத்து கொண்டாந்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று என்ன ஆவேசம்? அந்த பெண்மணிதான் மன்னிப்பு கேட்டு விட்டார்களே. இந்த முக்தார் போலன் ஆளும் இந்த யூடியூபர் இர்பான் என்ன செஞ்சான்? கருவெளியே என்ன குழந்தை என்று கண்டறிந்தான். தன் பிறந்த குழந்தைக்கு தொப்புள் கொடி வெட்டினான். இது குழந்தைகள் கொல்லும், இது கொலையல்லவா? இது குற்றமில்லை. ஏதோ ஒரு நடிகை பேசிவிட்டாங்க, குற்றம். அப்படின்னா தெலுங்கரை பற்றி எவன் ஒருத்தன் அவதூறாக பேசினாலும் உடனே பிடிவாரண்டு போடுவாங்க, சிறையில் அடைப்பாங்க. இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு.
தெலுங்கரை பத்தியும் திராவிடர் பத்தியும் எவன் பேசுகிறானோ அவனை உடனே பிடிவாரண்டு புடி, உடனே சிறையில் அடை. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. என் மலைகள், என் வளங்கள், என் இயற்கை வளங்கள், என் விவசாயங்கள், என் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை, பல பிரச்சனைகள் இங்க போயிட்டு இருக்கு. அதெல்லாம் அவன் கண்டுக்க மாட்டான். அவனுக்கு டெண்டர் கமிஷன் காசு வந்துட்டு இருக்குது. மழை களவாண்டு போகுதா, அது அவனுக்கு தேவையில்லை. திராவிடனுக்கு அதுல காசு வருது. சாராயால வச்சு நடத்துறானா, அவனே நடத்துறான், அவனே விற்கிறான். அதில் அவனுக்கு தேவையில்லை, அவனுக்கு காசு வருது. எது எதுல காசு வருதோ அதையெல்லாம் இந்த திராவிடர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். அதை பற்றி ஸ்டெப்பை எடுக்க மாட்டாங்க. சாதாரண யூடியூப்ல எவனாச்சும் திராவிடத்தை பத்தி பேசிட்டான், தெலுங்கரை பத்தி பேசிட்டானா தூக்கி போடுறா, உடனே பிடிவாரண்டு போடுறா, தூக்கி போடுறா. ஏய், கொஞ்சம் நடிகை கஸ்தூரி பேசுனதுக்கே இவ்வளவு பெரிய பிடிவாரண்டு பிடித்து கொண்டாந்து போட்டுட்டு இருக்கிறான் தெலுங்கன். தமிழர்களுக்கு என்ன என்ன தமிழர்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் கொச்சை கொச்சையாக இங்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழர்களுக்கு இழிவாக. ஆனால் தமிழன் என்ன செய்ய வேண்டும்? உணர்வு கொள்ள வேண்டும், உணர்ச்சி கொள்ள வேண்டும். நம்ம தமிழ் தாயை படித்தால் தமிழை படிக்கிறதோட ஒண்ணு, தாயை படிக்கிறது ஒண்ணுன்னு நாம சொல்லி கோபம் படுறோம். ஆனா நம்ம தமிழ் தாயை, நம்ம தமிழரை, நம்ம தாய்மொழியை, நம்ம மண்ணை பழிச்சிட்டானா அவனை என்ன செய்ய வேணுங்கிறத நாம கொந்தளிக்க கூடாதா? தமிழக மக்கள் கொந்தளிக்க மாட்டான். தமிழர்களை எப்படி திட்டினாலும் எப்படி வறுத்தெடுத்தாலும் அவன் மீண்டும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான், மீண்டும் ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவான். ஏன்னா தமிழர்களுக்கு வெக்க, மானம், சூடு, சொர்ணம் எதுவும் இல்லை. எல்லாமே வித்துட்டு டிஎம்கே காரங்கிட்டையும் ஏடிஎம்கே காரங்கிட்டையும் வாங்கி தின்னுட்டு அன்றைய தினம் வாக்கு சேகரித்து அவனை பதவி, பணம், அதிகாரத்தில் உட்கார வச்சுட்டு நம்ம மண்ணில் அவன் எல்லாமே பண்றான். இயற்கை வளம் களவாடுறான், விவசாய நிலம் களவாடுறான், படித்த இளைஞருக்கு வேலை வாய்ப்பு இல்லை, தண்ணி மதுவை ஊற்றி கொடுத்து வேலை பார்க்குறான். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் வடக்கன் வந்து குடி புகுந்து விட்டான், குடியுரிமை பெற்று விட்டான். ஆனால் இந்த நாட்டில் யார் அகதி என்றால், இந்த தமிழகத்தில் யாவன் அகதி என்றால் திராவிடர்களும் வடக்கனும் தான் நம் தமிழகத்தில் அகதிகள். நம்ம தொப்புள் கொடி உறவான தமிழர்கள் நம்ம தமிழகத்தில் வந்து குடியிருக்காங்களே, அவங்க அகதிகள் அல்ல, நம்ம இன சொந்தங்கள், நம்ம தொப்புள் கொடி உறவுகள். நமக்கு தமிழர்களுக்கு யார் அகதிகள் என்றால் திராவிடனும் வடக்கன் தான் இந்த நாட்டில் தமிழகத்தில் அகதிகளாக வந்தார்கள்.
இதுதான் உண்மை. விளக்கம் கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏதோ வாழ்ந்தோம் ஏதோ செத்தோம் இருக்கக்கூடாது தமிழர்கள். உண்மையை சொல்றேன். ஏன்னா என் தாய் தந்தைகள் சிந்திக்காம சிந்திக்காம இந்த ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் ஓட்டு போட்டு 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 இன்னைக்கு இந்த அளவுக்கு நாம பிரச்சனையில வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுபோல என்னுடைய பையனும் கத்தக்கூடாது, நான் கத்துற மாதிரி அவன் சந்தோஷமாக வாழ வேண்டும், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பசங்க. அப்படின்னு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இந்த நிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த நிலத்தில் விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. உயிர்கொல்லி பூச்சி மருந்துகளாக கொஞ்சம் கொஞ்சமாக சைனேடாக ஒவ்வொருத்தரும் இறந்துட்டு இருக்கிறான். பாய்ச்சன சாராயம் என்ற பெயரால். சாராயமே கவர்மெண்ட் வித்தா அது என்ன அது பிரச்சனை இல்லை, தனிப்பட்ட ஒரு மனிதன் வித்தா குற்றம். இதுதான் உண்மை. நீதி நேர்மம் நியாயங்கள் எல்லாம் அழிந்து விட்டது. அநியாயம் அக்குறங்கள் எல்லாம் தலைவிரிச்சாடு. மீண்டும் மீண்டும் ஏடிஎம்கே டிஎம்கே நம் நாட்டில் ஆட்சி செய்து 54 வருடங்களாக ஒரு மயிரும் செய்யல. ஆனா மீண்டும் அவனுக்கு தான் ஓட்டு போடுவோம் என்று கத்திக்கொண்டிருக்கிற தமிழர்கள் மத்தியில் நானும் ஒரு பாதிக்கப்பட்டவன் பேசுறேனப்பா. எல்லாம் இழந்து வாடுகிறோம். என்ன தமிழ் நிலத்துல நாம சொந்தமா வாழ்றோம், நீங்க என்ன பீத்திக்கிறீங்க? அது கிடையாது. நாம சொந்தம் சுதந்திரமா வாழல, இதுதான் உண்மை. அடிமைகளாக தான் வாழ்கிறோம். தமிழர் நிலத்தில் திராவிடர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். தமிழர்கள் கையை கட்டி வாயை பொத்தி அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தமிழர் நிலத்தில் எந்த ஆட்சி அதிகாரம் எதுவும் கிடையாது. இதுதான் உண்மை. அதனால தமிழன் என்றைக்கு திருந்தி இந்த திராவிடர்களையும் ஆரியர்களையும் இந்த ஜாதி கட்சிகளையும் எல்லாம் வாக்களிக்காமல் எல்லோரும் தமிழர்கள் என்று திரண்டு ஒன்றாக வருகிறானோ அன்றைக்குதான் தமிழன் தமிழ்நாட்டை ஆழ்வான். தமிழ் தேசியத்தை சிதைக்க எத்தனையோ இங்கு தமிழகத்தில் எட்டப்பன் கருங்காலி காட்டி கொடுக்கிறோம், கூட்டி கொடுக்கிறோம், சூழ்ச்சி செஞ்சிட்டு இருக்கிறான். ஒரு மயிறு போதும் தமிழ் தேசியத்தை அழிக்க முடியாதடா, அழிக்க முடியாது என்று சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். பிரபாகரன் வாழ்க!